வணக்கம் மக்களே, இந்த பதிவுல தெருநாய்கள் பிரச்சனைக்கு என்ன தீர்வு மற்றும் தெருநாய்கள் நம்ம எக்கோசிஸ்டம் சுற்றுச்சூழல்ல என்ன தாக்கத்தை உண்டு பண்ணுதுன்னு பார்ப்போம் வாங்க. எதனால நாய்கள் நம்ம தெருக்கள்ல அதிகரிக்குதுன்னா, ஒரு சிலர் அதற்கு உணவு போடுறதால மட்டும் இல்லை, நம்ம வீடுகள்ல அதிகரிக்கும் அதிகப்படியான உணவுகள், எக்ஸஸ் ஃபுட்ஸ் மற்றும் நம் உணவு கழிவுகள், எலும்பு துண்டுகள் தெருக்களில் போடும்போது அதை உணவா கருதி தான் நாய்கள் நம்ம தெருக்கள்ல வாழுது. அதனால முதல்ல நாம நம் வீடுகள்ல ஏற்படும் அதிகப்படியான உணவுகளை கட்டுப்படுத்தும் போதே இந்த பிரச்சனைக்கான தீர்வு ஆரம்பமாகுது. பத்து கோடி மக்கள் இருக்கிற இடத்துல சுமார் பத்து லட்சம் நாய்கள் தாங்க இருக்கும். இந்த நாய்களை அடையாளப்படுத்தி அதற்கு குடும்ப கட்டுப்பாடு மற்றும் தொடர் தொடர்ந்து தடுப்பூசிகள் சிகிச்சை ஏற்பாடு செய்யும் பட்சத்தில் வருங்காலங்கள்ல நாய்களின் எண்ணிக்கையும் குறையும், அதனால ஏற்படும் நோய்களையும் கட்டுப்படுத்தலாம். இந்த தெருநாய்கள் நம்ம சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்குதுன்னு பார்க்கலாம். நம் தெருநாய்கள் நம் அனுமதிக்காம நம்ம வீட்டுக்குள்ள வராது. அதுங்க தெருக்களையே அதன் வீடா கருதி ஒரு எல்லையை ஏற்படுத்தி அதையே சுத்தி வரும். இப்ப இந்த தெருநாய்களை முற்றிலும் அகற்றிவிட்டா நம்ம தெருக்கள்ல இருக்கும் நம்ம வீட்டின் அதிகப்படியான உணவுகளை சாப்பிடுவதற்காக வேற ஜீவராசிகள் நடமாட்டங்கள் நம்ம தெருவில் அதிகரிக்கும். சொல்லணும்னா எலிகள், பெரிய எலிகள் மற்றும் பறவைகள் இவைகளும் மிகவும் ஆபத்தானவை. இந்த ஜீவராசிங்க வீட்டுக்குள்ளேயும் வரும், நம்ம வீட்டு சமையல் அறையையும் ஆக்கிரமிக்க செய்யும். தெருநாய்கள் சுற்றி திரியும் தெருக்கள்ல எலிகள் மற்றும் பிற ஜீவராசிகளோட நடமாட்டம் ரொம்ப கம்மியாவே இருக்கும். இந்த ஜீவராசிகளை கட்டுப்படுத்துறது மிகவும் சிரமங்க. ஆனா அதை நாய்கள் சுலபமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. தெருநாய்கள் நம் சுற்றுச்சூழலை பாதுகாத்து நமக்கு உதவியும் செய்யுதுங்க. அதனால ஆக்ரோஷமா இருக்கும் நாய்களை கண்டறிந்து அதற்கு தனி சிகிச்சை அளித்து நாய்களின் எண்ணிக்கையை கட்டுக்குள் வைக்கும் பட்சத்தில் இந்த பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எல்லா ஜீவராசிக்கும் இந்த உலகத்துல வாழ்ற உரிமை இருக்கு. ஆனா அதது அதது கட்டுப்பாட்டுல இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரதில்லை. இந்த பதிவு தெருநாய்கள் பிரச்சனைக்கான என்னுடைய கருத்துக்கள். நன்றி, வணக்கம்.